ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களின் விரல் ரேகை சரிபார்ப்பு செய்ய குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்கு தேவையான நேரங்களில் ரேஷன் கடைகளுக்கு செல்லலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைகளில் பெயர் உள்ள எல்லோரும் ரேஷன் கடைகளில் கைரேகையை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களின் விரல் ரேகை சரிபார்ப்பு செய்யாதவர்கள் நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று பொய்யான செய்தி பரவியது. இது தவறான தகவல் என்று தமிழ்நாடு உணவுத்துறை விளக்கம் அளிச்சிருக்காங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா 63% குடும்ப அட்டைதாரர்களின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னும், குடும்ப அட்டைதாரர்கள் அவரவர் வசதிக்கேற்ப விவரங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு உணவுத்துறை விளக்கம் அளிச்சிருக்காங்க. தேவையான நேரங்களில் செல்லலாம். ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களின் விரல் ரேகை சரிபார்ப்பு செய்ய குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்கு தேவையான நேரங்களில் ரேஷன் கடைக்கு செல்லலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. உடனே செல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, தேவைப்படும் நேரங்களில் இங்கே செல்லலாம். குடும்ப அட்டைதாரர்கள் அவரவர் வசதிக்கேற்ப விவரங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். வசதிக்கேற்ப ரேஷன் கடைக்கு சென்று புதுப்பிச்சுக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பாக அரசு அளித்த விளக்கத்தில் 6/2/2024 மற்றும் 7/2/2024 அன்று சில நாளேடுகளில் பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளில் இன்றியமையா பண்டங்கள் வெறும் பயனாளிகளின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் சுய விவரங்களை ஒரு வெள்ளத்தாளில் அளிப்பதுடன் விரல் ரேகை சரிபார்ப்பை இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாத இறுதிக்குள் மேற்கொள்ள வேண்டும் என்றும், அவ்வாறு மேற்கொள்ளாதவர்களின் பெயர்கள் நீக்கம் செய்யப்படும் என்றும், இதனால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் என்றும் செய்திகள் வெளியிட்ட வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 படி பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்ட தரவுகளில் ஏற்கனவே பதியப்பட்ட முன்னுரிமை மற்றும் அந்தியோதய அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரர்களின் ஆதார் விவரங்களை சரிபார்ப்பதற்காக மின்னணு குடும்ப அட்டையில் இணைக்கப்பட்ட அனைத்து பயனாளிகளின் விரல் ரேகை அடிப்படையிலான சரிபார்ப்பினை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அரசு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருந்தது. அதன்படி பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதும் இடையூறு இன்றி இப்பணியினை செய்திட அறிவுறுத்தப்பட்டு அவர்கள் ஓய்வாக இருக்கும் போதோ அல்லது பொருள்கள் வாங்க கடைக்கு வரும்போதோ கைவிரல் ரேகை பதிவு மூலம் புதுப்பிக்க கூறப்பட்டு அக்டோபர் 2023 முதல் குடும்ப உறுப்பினர்களின் விரல் ரேகை சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பார்த்தீங்கன்னா 63% குடும்ப அட்டைதாரர்களின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னும், மீதியுள்ள அட்டைதாரர்களுக்கும் சரிபார்க்கும் பணி படிப்படியாக நடைபெற்று வரும் அப்படின்னும், குடும்ப அட்டைதாரர்கள் அவரவர்கள் வசதிக்கேற்ப விவரங்களை புதுப்பிச்சு கொள்ளலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா இதற்கென தனி முகாம்கள் நடத்தவும், தேவைப்பட்டுச்சுன்னா வீட்டுக்கே போய் புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சில நாளிதழ்களில் குறிப்பிட்டிருப்பது போல குடும்ப அட்டைகள் ஏதும் ரத்து செய்யப்பட மாட்டாது என்றும், கைவிரல் ரேகை பதிவு செய்யாதவர்களின் பெயர்களும் நீக்கப்படாது என்றும், வெள்ளைத்தாளில் சுய விவரங்கள் ஏதும் தர வேண்டியது இல்லை அப்படின்றதுனால இது குறித்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.